எல்லாருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளை அவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. கற்பக விருட்சம் மேலும் மேலும் பல மடங்கு வெற்றி அடைந்து இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்ய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். டெய்னிகோட்டா வட்டத்தில் உள்ள பெட்டமுகிலியாளம் ஊராட்சி தொழுவுபெட்டா கிராமத்தில் மலைவாழ் மக்கள் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. இருநூத்தி முப்பது குடும்பம் இருக்கிறது. இந்த மலைவாழ் மக்களுக்கு ரோடு வசதி கிடையாது, பஸ் வசதி கிடையாது. மக்கள் காற்று யானை பிரச்சனை வேற, மக்கள் நடந்தே போய் நடந்தே வராங்க. ரோடே பிரச்சனை, ரோடு ரொம்ப பிரச்சனை. இதனால இந்த தொழுவுபெட்டா பழைய ஊர் புது ஊர் ரெண்டு கிராமம் இருக்கிறது. கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக இந்த இரண்டு வில்லேஜுக்கும் ஏதாவது செய்யணும்னு அறக்கட்டளையை நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மோட்டப்பா. சிங்கப்பூரை சேர்ந்த நீலதயாளா ஐயா சார் அவங்க தைப்பூசத்தை முன்னிட்டு தேன்கனிக்கோட்டை வட்டத்தில் உள்ள தென்கனிக்கோட்டைக்கும் அதற்கும் ஒரு முப்பது கிலோமீட்டர் கிராமம் தொழுவுப்பேட்டை கிராமத்தில் மலைவாழ் மக்களுக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு உணவு அன்னதானம் செய்கிறார். அன்னதானத்துக்காக இருதுக்கோட்டை உள்ள ஓட்டல் கடைக்கு சாப்பாடு வாங்க வந்திருக்கிறோம்.
இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை இங்கே வந்திருக்கிறோமா. கற்பக விருட்சம் அறக்கட்டளைங்கிறது சென்னையில் இருக்கு. கடந்த ஏழு வருஷமா வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற மக்கள், மலைவாழ் மக்கள், இவங்க எல்லாருக்கும் ஏகப்பட்ட உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. அந்த வகையில் வந்து இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வரைக்கும் உதவிகள்லாம் பண்ணியிருக்காங்கம்மா. ஒசூர் சைடு, தேன்கனிக்கோட்டை சைடுல இப்போ மோட்டப்பா ஐயாவும் பாலர் ஐயா ஐயாவும் சொன்னது பேரில் நிறைய உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து இந்த நாயுடுபேட்டை பகுதியில் இருக்க மக்கள் வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்காங்கன்னு சொன்னோன்னா இவங்க கிட்ட உதவி பண்ண சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு இந்த தைப்பூசம் முன்னிட்டு வந்து உங்க எல்லாருக்கும் வந்து கற்பகவிருட்சம் அறக்கட்டளை இருந்து ஒரு அன்னதானம் உங்களுக்கு எல்லாம் பண்ண சொல்லி சொன்னாங்க. அது மூலமாக இன்றைக்கு எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் வந்து சாப்பாடு கொடுத்துக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து நிதி உதவி பண்ணவங்க ட்ரஸ்ட்டுக்கு இந்த சாப்பாடு பொருளான நன்கொடை கொடுத்தவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கிற அந்த பேனர் பாருங்க, G N cleaning service private limited Singapore. அது கீழே ஒரு கம்பெனி இருக்குது, ஆஸ்திரே forward cleaning service private limited limited அந்த கம்பெனி வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்குது. இது ரெண்டோட ஓனர் யாருன்னா சிங்கப்பூரில் இருக்கிற தீனதயாளன் சார். சார் அவர் தான் வந்து உங்கள் மக்கள் உங்கள் எல்லாருக்கும் தைப்பூசம் முன்னிட்டு வந்து அன்னதானம் கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாரு. அது மூலமாக தான் இன்னைக்கு பண்ணுறோம். இதுக்கான நிதி உதவி கொடுத்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கிற தீனதயாளன் சார், அவருடைய மனைவி திருமதி தென்குமாரி, அவங்களுடைய பையன் கிறிஸ்து, அவங்களோட பொண்ணு ஒன்று நவீனா. இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் எல்லாம் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி கொடுத்த கற்பகவிருட்சம் அறக்கட்டளை நிறுவன சத்யநாராயணன் சாருக்கு நாயுடுபேட்டை மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பேர் மோட்டப்பா, தமிழக ஆதிவாசி கூட்டமைப்பில் மாவட்ட தலைவராக இருக்கேன். சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கு நீலதயாள சார் அவர்கள் தைப்பூசத்தை முன்னிட்டு நான் ஏழை மக்களுக்கு ஒரு அன்னதானம் செய்யணும்னு சொல்லி சென்னையை சேர்ந்த சத்யநாராயண சாருக்கு அவங்க அதை அனுப்பிச்சு விட்டாங்க. பெட்டா பழைய ஊர் புது ஊர் ரெண்டு கிராமம் இருக்கிறது. ரெண்டு கிராமத்துக்கும் மலைவாழ் மக்கள் அங்கே ரொம்ப வசதி இல்லாமல் ரொம்ப சாப்பாட்டுக்கே வெளியில் அங்கே இருக்கிறாங்க. அங்கே செய்யலான்னு சொல்லி அதற்காக உங்களுக்கு உணவும் அதுக்கு கொண்டு வர்றதுக்கு வாடகை டெம்போவும் இது மாதிரி ஏற்றி ஒரு மக்களுக்கு நாமளும் இன்னைக்கு நல்லா திருநாளில் ஒரு நன்மை செய்யணும்னு சொல்லி நம் மலைவாழ் மக்களுக்கு செஞ்சுருக்காங்க. அந்த நீ சிங்கப்பூர் சேர்ந்த நீலதயாளா சாருக்கும் அவங்க குடும்பத்தினார் புள்ள குட்டிங்கள் குழந்தை குட்டிங்களுக்கும் எல்லாரும் நன்றாக இருக்க சொ வேணும் என்று சொல்லி அந்த தண்டாயுதபாணி முருகனை நாம் அனைவரும் வேண்டிக்கணும். நன்றி, வணக்கம்.
படிக்க பசங்களெல்லாம் படிக்க வைக்கணும், செய்யணும். அவங்களுக்கு ஆதாரம் எல்லாம் கொடுக்கணும். புக்கு பென்சில் எல்லாம் கொடுத்து பசங்களை படிக்க வைக்கணும். நீங்க எங்களை பார்த்து வந்து மலையேறி வந்து கொடுத்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலே இத்தனை நிறைய உதவிகளெல்லாம் எங்களுக்கு செய்யணுங்க ஐயா. இருக்கிற உதவிகளெல்லாம் எங்களுக்கு செய்யணும். அனைவருக்கும் நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது, உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
தைப்பூச திருநாளை முன்னிட்டு சிங்கப்பூர் நீலதயால சார் அவர் ஏழை மக்களுக்காக இந்த தைப்பூச திருநாளில் ஏதான ஒரு நன்மை நாம் செய்யணும்னு சொல்லி ஒரு அன்னதானத்தை கொடுத்தாங்க. அதை நான் தமிழக ஆதிவாசி கூட்டமைப்பில் மாவட்ட தலைவராக இருக்கேன். என்னை கேட்டாங்க, எங்கள் மக்களுக்கு எங்கெங்கே இருக்காங்க, எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து தொழுவுபெட்டா பழைய ஊர் புது ஊர் என்று ரெண்டு இருக்குங்கய்யா. அந்த கிராமத்தில் மலைவாழ் மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க, ரொம்ப பரிதாபமாக இருக்கிறாங்கன்னு சொன்னேன். அதனால் உங்கள் சார்பாக நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி எங்களுக்கு இந்த தைப்பூச திருநாளை ஒட்டி இந்த அன்னதானம் வழங்கியிருக்காங்க.
உங்க எல்லாருக்கும் இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாங்கம்மா. இதுக்கான நிதி உதவியெல்லாம் பண்ணவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேனருக்கு பாருங்க, Jijani cleaning service private limited Singapore, forward cleaning service private limited Australia.
ಸಿಂಗಾಪುರಲ್ಲಿ ಇದಾದೆಲ್ಲ ನೋಡು, ಹ್ಮ್.
இதோட ஓனர் வந்து சிங்கப்பூர்ல இருக்க தீனதயாளன் சாரு.
ಮಲೇಷ್ಯಾನ ಮೂರು ಕೋಟಿ.
வந்து அவர் தான் வந்து உங்க நிலைமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு உங்க எல்லாருக்கும் அன்னதானம் பண்ண சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால தான் தைப்பூசத்தை முன்னிட்டு வந்து இன்னைக்கு தேன்கனி கோட்டையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற தொழுவப்பேட்டை புதிய புதூரில் இருக்கிற மக்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. நன்கொடை கொடுத்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிங்கப்பூர்ல இருக்கிற தீனதயாளன் சாரு, அவருடைய மனைவி திருமதி தென்குமரி குமரி, அவங்க இப்போ அவங்களுடைய மகன் கிறிஸ்து, அவங்களுடைய பொண்ணு நவீனா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கும், நீங்க எல்லாரும் ஆண்டவனை பிரார்த்திச்சுக்குமா.
தீனதயாள சாருக்கும் அவங்க குடும்பத்தில் சேர்ந்தவங்களுக்கும் எல்லாருக்கும் அந்த தண்டாணிபாய் முருகன் நல்லது செய்யணும்னு நாம் அத்தனை பேரும் அந்த முருகனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி கொடுத்த கற்பகவிருட்சம் நிறுவனம் சத்யநாராயணன் சாருக்கு தொழுவுப்பேட்டை மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆதிவாசி கூட்டமைப்பு தலைவர் ஐயா மோட்டப்பா அவர்களுக்கும், பால்ராஜ் அண்ணா அவர்களுக்கும், இப்போ மல்லேசையா அவர்களுக்கும், சிவப்பா அவர்களுக்கும் இப்போ கற்பகவிருட்ச மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஃபீல்டு ஒர்க் பண்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு மனமார டொனேஷன் பண்ற உதவியாளர்களுக்கும் மனமார நன்றிகள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.